அவர் வாய்ப்பு இருக்கு நான் அவரை பேசக்கூடிய இல்லை சார் திரும்பி வந்து மீட்டர் செங்கோட்டை சந்தித்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா பேரு அவரு வாய்ப்பு இருக்கு நான் அவரை பேசக்கூடிய இல்லை சார் திரும்பி வந்து கூட்டியில் சசிகலா அவங்க அணிக்கு தந்திக்காமல் போயிட்டாரு அவர்களை சந்திக்கிறதுக்கு மீட்டர் சந்திக்க வாய்ப்பு இருக்குமா சார் சார் தேர்தலை எது மாதிரியான அணிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு சார் தேர்தலில் வந்து எடப்பாடி அவர் கருத்தா எடுத்துக்கலாமா சேர்ந்தால்